வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு விழிப்புணர்வு என்பது என்ன, பகுதி 1. விழிப்புணர்வு என்பது என்ன என்ற இந்த தலைப்பிற்கான ஒரு சிறிய அறிமுக உரையை முந்தைய பதிவில் வழங்கியிருந்தேன். இன்றைய பதிவில் விழிப்புணர்வு தொடர்புடைய பிற செய்திகளை பார்ப்போம். மனம் என்ற ஆகாயத்தில் அல்லது தளத்தில் எண்ணங்கள் என்ற நச்சுக்கிருமிகள் எழுச்சி பெற்று கொண்டிருக்கின்ற வரையில் விழிப்புணர்வு என்ற ஆனந்தம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. மனிதர்களாகிய நாம் மனதின் வயப்பட்டவர்கள். இவ்வாறு மனதின் வயப்பட்டு வாழுகின்ற நமக்கும் விழிப்புணர்வுக்கும் துளியும் சம்பந்தமே இல்லை என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். விழிப்புணர்வு என்ற இந்த வார்த்தையின் உண்மை பொருளை உள்ளது உள்ளபடி உணராமல் அதன் பொருளை சிதைத்து திரித்து கவனத்துடன் இருத்தல், புத்தி கூர்மையுடன் இருத்தல், விவேகமாக இருத்தல், சாதுரியமாக இருத்தல் என்று கண்டபடி உளறிக்கொட்டி தவறான பொருள் கொண்டதினால்தான் புத்திசாலித்தனமும் அறிவுத்தன்மையும் தான் விழிப்புணர்வு என்று திரிபுடன் திரிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த புரிதல் காரணமாக கவனமாயிருத்தல், புத்திசாலித்தனமாய் இருத்தல் தான் உண்மையான விழிப்புணர்வு என்ற தவறான முடிவிற்கும் வந்துவிட்டோம். இந்த தவறான புரிதலிலிருந்து உங்களை மீட்டெடுத்து சரியான பாதையில் பயணிக்கச் செய்வதே இந்த பதிவின் நோக்கம் என்று கூறிக்கொள்கின்றேன். எண்ணங்களினால் நிரம்பிய மனம் முழு வீச்சில் இயங்கினால் அங்கு விழிப்புணர்வு இருக்கவே இருக்காது. அல்லது விழிப்புணர்வு இருக்கும் இடத்தில் மனம் என்ற கருவி எண்ணங்களினால் அலைக்கழிக்கப்படாது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே மனம், விழிப்புணர்வு என்ற இரண்டில் ஏதேனும் ஒன்று மட்டும்தான் இயக்கத்தில் இருக்கும். இரண்டும் ஒரே சமயத்தில் சேர்ந்து இயங்குவதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அடிப்படை உண்மை. இந்த இடத்தில் மற்றும் ஒரு அடிப்படை உண்மையை உங்களுக்கு கூறிவிடுகின்றேன். மனம், உணர்வு என்ற இரண்டும் வேறு வேறா அல்லது ஒன்றா என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கின்றது. மனம், உணர்வு என்ற இரண்டுமே ஒரே பொருளின் இரண்டு எல்லைகள் அல்லது தன்மைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்பதை ஒரு ஆகாயம் என்று கொண்டால் அதன் விளிம்பு மனம் என்ற வார்த்தையால் கூறப்படுகிறது. மனம் என்ற ஆகாயத்தின் ஆழ்நிலை மையம் உணர்வு என்று கூறப்படுகிறது. இதனையே வேறு வார்த்தைகளில் சொன்னால், மனம் என்ற ஆகாயத்தின் மையத்தில் உணர்வு மறைந்திருக்கின்றது. இவ்வாறு மறைவாக உள்ள உணர்வு வெளிநோக்கி விளிம்பினை நோக்கி பயணிக்கும் பொழுது அதன் பெயர் மனம் என்று அழைக்கப்படுகிறது. மனிதர்களாகிய நாம் இந்த மனம் என்ற ஆகாயத்தின் விளிம்பில்தான் வாழ்ந்து வருகின்றோம். ஆழ்நிலையில் உள்ள உணர்வில் வாழவில்லை. எனவேதான் நாம் விழிப்புணர்வின்படி வாழாமல் மனதின் வயப்பட்டு அறிவாளியாக புத்திசாலியாக வாழ்கின்றோம் என்று முன்னர் கூறினேன். இதன் வாயிலாக நான் கூற வருகின்ற செய்தி என்னவென்றால், புத்திசாலித்தனம் அறிவாளித்தனம் போன்றவைகள் மனம் சம்பந்தப்பட்டது, உணர்வு சம்பந்தப்பட்டது அல்ல என்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மனம் என்ற விளிம்பு ஆகாயத்தில் ஆர்ப்பரிக்கும் எண்ண அலைகள் எப்பொழுதுமே புறம் நோக்கி சீறி பாய்ந்து கொண்டே இருக்கின்றது. மனிதர்களாகிய நாம் மனம், மொழி, மெய்களால் செயல்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். மனம், மொழி என்ற வாக்கு, மெய் என்ற உடல் என்ற இந்த மூன்றில் மொழி என்ற வாக்கினையும் மற்றும் மெய் என்ற உடலினையும் கூட நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க இயலும். ஆனால் மனத்தினை ஆளுமை செய்வது அல்லது கையாள்வது என்பது மிக மிக கடினமான பணி. எனவேதான் மனம் ஒரு குரங்கு என்று கூறி வைத்தார்கள். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்று ஒரு சித்தர் பாடுகின்றார் என்றால், குற்றமற்ற செம்மையான மனத்தை உருவாக்குவது எவ்வளவு கடினமான பணி என்று சிந்தித்து பாருங்கள். வள்ளுவரும் கூட செம்மையான மனமே அறங்களில் எல்லாம் சிறந்த அறம் என்று கூறுகிறார். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்ற குறளில் இந்த கருத்தைத்தான் வலியுறுத்துகின்றார். மனமற்ற நிலைக்குச் செல்வதுதான் விழிப்புணர்வை நோக்கிச் செல்லும் பாதை என்று ஞானிகள் கூறுவதன் உண்மை பொருளையும் கூட நாம் தவறாக புரிந்து வைத்திருக்கின்றோம். மனமற்ற நிலைக்குச் செல் என்றால் முற்று முதலாக மனம் என்ற ஆகாயத்திலிருந்து வெளியேறு என்று பொருள் அல்ல. மனம் என்ற ஆகாயத்தில் ஆர்ப்பரித்து எழுகின்ற எண்ண அலைகளை கட்டுக்குள் வைத்து அவைகளை முறைப்படுத்தி செம்மை மனமாக மாற்று என்று பொருள். மனம் என்ற ஆகாயத்தை இல்லாமல் அழித்துவிட்டால் நம்முடைய இருப்பே கேள்விக்குறியாகிவிடும்.
நான் என்ற இருத்தலை தக்க வைத்து கொள்ள மனம் என்ற தளம் இருந்தே ஆக வேண்டும். எனவே மனமற்ற நிலைக்கு செல்வது அல்ல செல்ல முற்படுவது நம் இருப்புக்கே எதிரானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மனம் என்ற ஆகாயத்தை விட்டு முற்று முதலாக மனிதனால் விலகிச் செல்லவே இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் மனம் என்ற தளத்தில் என்ன விதை விதைக்கின்றோம், எதை வளர்த்தெடுக்கின்றோம், எதை அறுவடை செய்கின்றோம் என்பதை நாம் தீர்மானிக்க இயலும். இதன் அடிப்படையில்தான் ஒரு மனம் செம்மை மனமா இல்லையா என்று தீர்மானிக்கப்படுகிறது. உலகியலாக வெற்றிகள் பல பெற்று பெருமை புகழுடன் வாழ்வதற்கு மனிதன் மனத்தில் இயங்கியே ஆக வேண்டும். இவ்வாறு மனதின் வயப்பட்டு வாழும் நம்முடைய வாழ்க்கையும் எண்ணங்களை முறைப்படுத்தி கட்டுப்படுத்தி செம்மை மனத்துடன் செம்மையாக வாழும் ஞானிகளின் மனத்தையும் ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. இந்த இரண்டுமே என்றுமே இணையாத இரு தண்டவாளங்கள். உலகம் என்ற ரயில் பாதுகாப்பாக தடம் புரளாமல் இன்பமாக பயணிக்க வேண்டுமென்றால் இங்கு மனத்தின் வயப்பட்ட மனிதர்களும் தேவை, மனத்தை ஆளுமை செய்கின்ற ஞானிகளும் தேவை என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மனத்தின் வயப்பட்டு வாழுகின்ற நமக்கு விழிப்புணர்வு துளியும் இருக்க வாய்ப்பே இல்லை என்பதை முதலில் புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உலகியலாக பற்று கொண்டு வாழுகின்ற நமக்கு விழிப்புணர்வு இல்லை என்பது ஒரு குற்றம் அல்ல. நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு விழிப்புணர்வு சாத்தியமே இல்லை என்ற கசப்பான உண்மையை புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் விழிப்புணர்வு இல்லாமையை ஏதோ பெரும் குற்றம் போல் கருதி பலர் இன்று பேசி வருகின்றார்கள். இவர்கள் புத்தி கூர்மை, அறிவினை விழிப்புணர்வு என்று தவறாக புரிந்து கொண்டு அதனை முன்னிலைப்படுத்தி இவ்வாறு பேசுகின்றார்கள். இம்மாதிரியான கருத்தை முன்வைக்க விரும்புபவர்கள் விழிப்புணர்வு என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் வேறு ஏதாவது வார்த்தையை பயன்படுத்தலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. விழிப்புணர்வு என்றால் என்ன என்று தலைப்பை தந்துவிட்டு ஏதேதோ பிதற்றுவதாக கருதாதீர்கள். விழிப்புணர்வு என்றால் என்ன என்ற வினாவிற்கான விடையை நெருங்குவதற்காகத்தான் அது தொடர்புடைய விடயங்களை மெல்ல மெல்ல கூறிக்கொண்டிருக்கின்றேன். எனவே நான் தலைப்பை மறந்து பயணிக்கின்றேன் என்று கருத வேண்டாம். மனிதர்களாகிய நாம் மனம் என்ற ஆகாயத்தின் மைய புள்ளியான விழிப்புணர்வினை விட்டு நகர்ந்து நகர்ந்து வெகு தொலைவிற்கு வந்துவிட்டோம். ஆகாயத்தின் விளிம்பில் நாம் நிற்கின்றோம். நாம் எங்கே நிற்கின்றோம் என்பதை முதலில் உணர்த்திவிட்டு அதன் பிறகு பின்னோக்கி மெல்ல மெல்ல அழைத்து உள்நோக்கி அழைத்துச் சென்று விழிப்புணர்வு என்றால் என்ன என்று கூற விரும்புகிறேன்.
ஒரு சிறிய இரைக்காக கழுகு நீண்ட நெடிய வட்டமிடுவது போல தலைப்பிற்கு தொடர்புடைய சில புற கருத்துக்களை முதலில் கூறிவிட்டு அதன் பிறகு மையத்தில் உள்ள விழிப்புணர்வு இரையை உங்களுக்கு இரையாக்க விரும்புகிறேன். என்னுடைய இந்த பதிவின் நோக்கம் விழிப்புணர்வு என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது மட்டும்தான். நீங்கள் எப்பொழுதுமே விழிப்புணர்வில்தான் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதற்காக இந்த பதிவு வழங்கப்படவில்லை. மேலும் மனதின் வயப்பட்ட மனிதர்களாகிய நாம் எப்பொழுதுமே விழிப்புணர்வில் இருப்பது என்பது சாத்தியமற்றது. மனம் என்ற ஆகாயத்தின் விளிம்பில் நிலைத்திருப்பதா அல்லது மையப்புள்ளியான விழிப்புணர்வை சென்றடைவதா என்பது ஒவ்வொரு தனிநபரின் தனிப்பட்ட சுதந்திரம் என்று கூறிக்கொள்கின்றேன். விழிப்புணர்வு என்ற இந்த தலைப்பின் கீழ் பகிரப்படுகின்ற செய்திகளை உன்னிப்பாக கவனித்து உள்வாங்குவது என்பது சற்று கடினம்தான். ஆனால் ஒரு முறை உற்று நோக்கி உள் வாங்கிவிட்டால் விழிப்புணர்வு குறித்த உங்களின் அனைத்து குழப்பங்களும் தீர்ந்துவிடும் என்று கருதுகிறேன். எனவே இந்த தலைப்பின் கீழ் பகிரப்படுகின்ற செய்திகளை பொறுமையாக உள்வாங்குங்கள், தனிமையில் சிந்தியுங்கள். விழிப்புணர்வு இரையை நோக்கிய பயணம் அடுத்த பதிவிலும் தொடரும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.